அன்பு நண்பர்களே, இந்த காணொளியில ஒரு மனிதனின் அறிவுக்கும் ஞானத்துக்கும் புத்தி கூர்மைக்கும் காரணமான கிரகம் வித்யாகாரகன் என்று சொல்லப்படுகின்ற புதன் பற்றி இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்துல புதன் வலுப்பெற்றால் பல்வேறு சாதனைகளை பெறுகிறார். புதன் ஞானக்காரகர், வித்யாகாரகர், அறிவு கொடுக்கும். பல பிரபல ஜாதகங்களை எழுத்தாளர் சுஜாதா ஜாதகத்துல, கவியரசர் கண்ணதாசன் ஜாதகத்துல, மோடி ஜாதகத்துல, அப்துல் கலாம் ஜாதகத்துல, கலைஞர் ஜாதகத்துல, ஜெயலலிதா ஜாதகத்துல, எல்லா ஜாதகத்திலையுமே புதன் வலுப்பெற்றிருக்காங்க. இந்த வலுப்பெற்ற புதனால் தான் இவங்க பேரும் புகழும் அடைந்தார்கள் என்பதை நாம் உணர்வோம். ஒருவருடைய ஜாதகத்துல புதன் மட்டும் வலுவாக இருந்தால் போதும், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஜாதகர் அறிவின் மூலமாக, தன்னுடைய அறிவாற்றல் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அடுத்தோர் துணை என்று முன்னேறி விடுவார். கலைஞர் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா புதன் வலு பெற்றிருக்கார், 10ல போயிருக்கார் கடக லக்னத்துல, மேஷத்துல. அப்ப வந்து அவர் பெரிய லெவலுக்கு வந்துட்டார். தன்னைத்தானே உயர்த்தி கடுமையாக உழைத்து கதை வசனங்கள் எழுதி சினிமா துறையில பேர் புகழ் பெற்று சின்ன அரசியலில் ஈடுபட்டார். சோ இதுக்கு வந்து புதன் தான் ஒரு ஜாதகத்துல 10ல் இருக்கின்ற புதன் இவருக்கு யோகத்தை. ஜாதகத்தில் புதன் வலிமை பெற்றிருக்கும் ஒருவர் எதையுமே சாதிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவார்கள். எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விட மாட்டார்கள். எத்தனை தோல்விகள் வந்தாலும் அவற்றிலிருந்து அனுபவங்களை கற்றுக்கொண்டு தோல்விகளை வெற்றிகளாக மாற்றுவர்களாக புதன் வலுப்பெற்ற ஜாதகர்கள் இருப்பாங்க. புதன் வலுப்பெற்றால் ஒரு ஜாதகர் சிறந்த பேச்சாளராகவும் பேச்சால் அடுத்தவர் மனத்தை மயக்குவராகவும் இருப்பார்கள். அதுக்கு உதாரண ஜாதகம் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி ஜாதகம். புதன் வந்து பேச்சாற்றலை கொடுக்கக்கூடியவர். பெரிய வியாபாரிகள் ஜாதகத்துல, மேடை பேச்சாளர்கள் ஜாதகத்துல, பட்டிமன்ற நடுவர்கள் ஜாதகத்துல, நகைச்சுவை நடிகர்கள் ஜாதகத்துல, அறிவுபூர்வமாக விவாதம் செய்யும் ஜாதகத்துல, கணிதத்துறையில நிபுணராக இருப்பவர்கள் ஜாதகத்துல புதன் வலுப்பெற்றிருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். புகழ்பெற்று வரும் ஐடி துறை, கணினி துறையில வந்து மென்பொருள் துறையில பல புதிய கண்டுபிடிப்புகளை உண்டாக்கக்கூடியவர் புதன். புதன் ஜாதகத்தில் வலுத்தா அந்த ஜாதகர் கண்டிப்பாக கன்னியில போய் உச்சம், மூலத்திரிகோணம் ஆட்சி பெறுகிறார் புதன் கன்னியில. இந்த கன்னியில இருக்கிற புதன் ஒரு ஜாதகருக்கு ஐடி துறையில ஈடுபடுத்தி மென்பொருள் கணினி துறையில நிபுணத்துவம் பெற வைப்பார். புதன் மிதுனத்துல போய் இருந்தாலும் ஆட்சி பெறுவார். கன்னியில இருந்தால் 3 நிலைகளை அடைவார். இந்த கன்னியில இருக்கிற ஜாதகத்துல புதன் ஜாதகத்துல இருந்தாங்கன்னா அவங்க பெரிய லெவலுக்கு வாழ்க்கையில வராங்க. வித்வான் லட்சுமணன் பிரதார் அவர் இருந்தார். அவர் ஜாதகத்துல புதன் வலுவார். அடிக்கடி அவர் வந்து திருவெண்காடு போய் புதனை வழிவிடுவார். ஒரு எழுத்துல ஆளுமை செய்வதற்கு புதனின் தயவு மிகவும் அவசியம். புதன் வலு பெற்றவர்கள் தான் மனதிலே நினைக்கின்ற விஷயத்தை அப்படியே எழுத்தில் கொண்டு வருவர் வல்லவர்களாக இருப்பாங்க. யார் உதாரணம் பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன், அது போன்று பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் சுஜாதா ஜாதகம். புதன் ஒரு அலி கிரகமாவார். புதன் ஜாதகத்தில் நீச்ச நிலை பெற்று நீச்சம் பங்கமானால் நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுப்பாருங்க. மீனத்துல நீச்சபங்க ராஜயோகம் பெற்றிருந்தா அற்புதமான பலன்களை கொடுப்பாரு. அந்த மாதிரி இந்த அவருக்கு வந்து ஆரம்பத்துல கல்வி தடை ஏற்படும், ஆனால் பின்னால் பெரிய லெவலுக்கு வருவாங்க வாழ்க்கையில. புதன் வலிமை பெறுவதற்கான விதிகள் ஏராளமா இருக்கு. அதாவது சாராவளியில, பராசர சம்ஹீதால, உத்தர காலாமிர்தத்துல, ஹோராசாரத்துல, பலதீபகியில, பூர்வாச்சாரியம் என்ற ஜாதக நூல்ல, சர்வார்த்த சிந்தாமணி போன்ற ஜாதக நூல்களில் புதனை பற்றி பலவிதமாக உயர்த்தி கூறப்படுகிறது. புதன் கேந்திரங்களிலே ஆட்சி ஆட்சம் உச்சம் பெறுவது பத்திர யோகத்தை கொடுக்கும். புதன் வந்து 1 4 7 10 ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் பத்திர யோகம், பஞ்சமகா புருஷ யோகத்தை கொடுப்பாருங்க. லக்னத்துல திக்பலம் பெறணும். புதன் லக்னத்துல இருந்தா திக்பலம் பெறுவாரு. அப்ப புதன் லக்னத்துல இருந்த திக்பலம் பெற்ற புதன் அருமையான யோகத்தை கொடுப்பார், ஞாபக சக்தியை கொடுப்பார், அறிவாற்றலை கொடுப்பார். உச்சமாகாமல் கேந்திரங்களை வக்கரமாவது. புதன் வந்து உச்சம் பெறாமல் கண்ணியில் இல்லாம வேற இடங்களில் இருந்து அது கேந்திரமா இருந்து வக்கரம் பெற்றிருந்தா அருமையான யோகத்தை கொடுப்பாரு. விரையும் புதன் சூரியன் விரும்பி 8 4 1 அமைய பெறின் மன்னவனாம் அப்படிங்கிற மன்னவன்னா ராஜா போல் வாழலாம். சூரியனும் புதனும் சேர்ந்து லக்னம் 4ஆம் இடம் 8ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா அதுல சூரியனோ புதனோ ஆட்சி உச்சம் பெற்றாலோ மிகப்பெரிய ராஜயோகத்தை, ஒரு மன்னனை போல் வாழக்கூடிய யோகத்தை ஜாதகருக்கு கொடுக்குதுங்க. சந்திர கேந்திரங்கள்ல புதன் இருந்தா கூட யோகத்தை கொடுக்குது. சூரியனும் புதனும் இணைந்தால் புதாத்திய யோகம். இந்த புதாத்திய யோகம் பாத்தீங்கன்னா அற்புதமான அறிவாற்றலை கொண்டவர்கள், வாழ்க்கையில சாதனை செய்ய நினைக்கக்கூடியவர்கள், எந்த இடர்பாடு இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வெளியில வந்துருவாங்க. அது மாதிரி குரு புதனை பார்க்கின்ற ஜாதகர்கள் பெரிய லெவலுக்கு வராங்க. சுஜாதா ஜாதகத்துல, கவிஞர் கண்ணதாசன் ஜாதகத்துல குரு புதனை பார்க்கும். கேந்திர கோணங்களிலே புதன் மற்றும் சூரியன் சேர்ந்திருப்பது, புதன் நண்பர்களான சுக்கிரன் சனி, இவங்க ரெண்டு பேருமே புதனுக்கு நண்பன், சுக்கிரன் சனி, இவர்கள் பார்வை புதனுக்கு ஏற்பட்டாலும் தொழில்துறையில பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க. புதன் சூரியன் நெருக்கமாக இருந்தால் நிபுணத்துவ யோகம், புதாத்திய யோகம். இவர் கணனி, பங்கு சந்தை, தொழிலதிபர், ஜோதிடர், ஜோதிடத்துல கூட புகழ் பெறுவதற்கு இந்த புதன் வலுப்பெறணும் ஜாதகத்துல. புதன் உபய லக்னத்திற்கு கேந்திரங்களில் ஆட்சியில் உச்சம் பெற்றால் பத்திர யோகம் உண்டாகிறது, பஞ்சமகா புருஷ யோகங்கிறது. இந்த 1 4 8 சூரியன் புதன் இருந்தால் மன்னவனாம் என்று சொன்னேன். இவர்கள் ஆட்சி உச்சம் பெற்றால், புதனோ சூரியனோ ஆட்சி உச்சம் பெற்றால் மிகப்பெரிய பதவியை படிப்படியாக அடையக்கூடிய யோகத்தை, ராஜயோகத்தை, பெரிய தொழிலதிபராக இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கிறது. என்.டி. ராமராவ் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா புதனும் சூரியனும் 8ல போய் புதன் வர்க்கோத்தம் பெற்று புஷ்கராம்சம் பெற்றிருந்ததால் அவர் வந்து நடிப்புத்துறை, கலைத்துறை, அரசியல்ல பெரிய லெவலுக்கு வந்தாரு. அமிதாப் பச்சன் இவர் ஜாதகத்துல 8ஆம் புதன் உச்சம் பெற்று கன்னியில சூரியன் சேர்க்கை பெற்று பார்த்தீங்கன்னா புதன் புதன் கிழமையில பிறந்தவர்கள், புதன் ஹோரையில பிறந்தவர்கள், புதன் வர்க்கோத்தரம் அடைந்தவர்கள், அதாவது ராசி கட்டத்திலும் நவாம்சத்திலும் ஒரே ராசியில இருக்கவங்க புதன் வர்க்கோத்தமம். இந்த மாதிரி அமைப்புல பிறந்தவங்களுக்கு புதனால் யோகங்கள் கிடைக்கிறது. மிதுன லக்னத்துல பிறந்த கணித மேதை ராமானுஜன் ஜாதகத்துல புதன் வலுப்பெற்றிருக்கிறதால் கணிதத்துல உயர்ந்த நிலையை அடைந்தார். சுந்தர் பிச்சை இவர் ஜாதகம் மிதுன லக்னம் தான். இவர் ஜாதகத்துல புதன் வலிமை பெற்றிருக்கிறதால் வருஷத்துக்கு 1200 கோடி ரூபாய் சம்பளம் பெறுகிறார். கூகுள்ல CEO இருக்கிறார். இந்த கலைஞர் வாய் பேச்சால் வல்லவர், நல்லா திறமையாக பேசக்கூடியவர், அற்புதமாக ஆர்கு பண்ணக்கூடியவர். அவர் ஜாதகத்துல 10ஆம் இடத்துல போய் மேஷத்துல புதன் தனித்து நின்றதால் யோகம். சனியின் பார்வை இந்த லக்னத்துக்கு புதன் மீது அறிவிலும் சனி புதனுக்கு நண்பர். அந்த சனியின் பார்வை புதனுக்கு ஏற்பட்டதால் அரசியலிலும் அறிவிலும் விவாதத்திலும் கலைஞரை வெல்ல வேற ஆளே இல்லை அவர் காலகட்டத்துல என்பதை நாம் உணர வேண்டும். ஜெயலலிதாவின் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 9ல போய் சூரியன் புதன் சேர்க்கை, படிக்காத மேதை. அதாவது 9ஆம் இடத்துல போய் சூரியன் இருந்தால் தந்தை வழி ஆதரவு இவங்களுக்கு இல்ல, அம்மா தான் இவங்களை எல்லாத்தையுமே வளர்த்தாங்க. 9ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்ததால் படிக்காம, அதிகம் படிக்காம பெரிய மேதையா விளங்குனாங்க. ஏன்னா மாண்புமிகு மோடி ஜாதகத்துல, அப்துல் கலாம் ஜாதகத்துல கன்னியில புதன் உச்சம். பொதுவாக கன்னியில ஜாதகத்துல புதன் உச்சம் பெற்றால் ஒரு நிபுணத்துவ யோகம், அறிவாற்றல் உள்ளவங்க. சூரியனும் கேதும் அது பேர் கன்னியில இருந்தா அவங்க பெரிய லெவலுக்கு வராங்க. பொதுவாக ராகு மகரத்திலும் கேது கடகத்திலும் இருந்தா உயர்ந்த நாணத்தை தருவார். வடலூர் வள்ளலார் ஜாதகம் இதற்கு அற்புதமான ஒரு உதாரணம். இந்த வள்ளலார் ஜாதகத்துல கடகத்துல கேதுவும் கடக மகரத்துல ராகு இருக்கிறது பெரிய யோகத்தை கொடுக்குது, நாணத்தை கொடுக்கிறது. வள்ளலார் பல நூல்கள் எழுதினார், பாடல் பாடினார், தெய்வமாக இறைவனிடமே சேர்ந்தார்கள். எழுத்தாளர் சுஜாதா ஜாதகத்திலும் ராகு மகரத்திலும் கேது கடகத்திலும் அமைந்திருப்பது இவருக்கு எழுத்துத்துறையில பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ஆற்றல். கவிஞர் கண்ணதாசன் ஜாதகத்துக்கும் எழுத்தாளர் சுஜாதா ஜாதகத்திலும் குரு பார்வை பெற்ற புதன் பலமான கற்பனையை கொடுத்தது. இதனால் இவர்கள் நாவல் எழுதுவதிலும் பாடல்கள் எழுதுவதிலும் இரண்டு பேருமே பேர் புகழ் பெற்றார்கள். நவகிரகத்துல இருக்கிற புத பகவானை வழிபட்டால் நல்ல நாணம் கிடைக்கும், நல்ல மார்க் வாங்குவாங்க. இந்த புதன் பல பேரை வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உங்கள் ஜாதகத்துல புதன் எப்படி இருக்காரு என்பதை பாருங்கள். உங்களுக்கு அந்த யோகம் இருக்கிறதா என்று பாருங்கள். புதன் பத்திர யோகம் பெற்றாலும், புதன் 1 4, புதனும் சூரியன் 1 4 8 அமைய பெற்றாலும், சுஜாதா ஜாதகத்துல குரு புதனை பார்ப்பதாலும், கவிஞர் கண்ணதாசன் காலத்துல கூட குரு புதனை பார்ப்பதாலும், மோடி அப்துல் கலாம் ஜாதகத்துல கன்னியில புதன் உச்சம் பெற்றதாலும், கலைஞர் ஜாதகத்துல 10ஆம் இடத்துல புதன் இருந்து அவை சனி பார்வை பெற்றதாலும், புதனுக்கு நட்பு கிரகமான சனி பார்வை பெற்றதாலும் அவர்களெல்லாம் அவர்கள் நின்ற துறையிலே சாதனை செய்தார்கள் என்று கூறி இந்த காணொளி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி என்று கூறி விடைபெறுகின்றேன். மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் என்னுடைய ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிடும் போது அவை உங்கள் காணொலியாக வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.